நடப்பு 2024ஆம் ஆண்டில் இரட்டை தேர்தலை சந்திக்கிறது. மக்களவை தேர்தல் மற்றும் சட்டப்பேரவை தேர்தல் ஆகியவை மே 13ஆம் தேதி தொடங்கி 4 கட்டங்களாக நடைபெற்று வருகிறது. வரும் ஜூன் 1ஆம் தேதி கடைசி கட்ட தேர்தல் முடிவடைகிறது. ஜூன் 4ஆம் தேதி நடைபெறும் வாக்கு எண்ணிக்கையில் ஒடிசாவில் மீண்டும் ஆட்சியை பிடிக்க நவீன் பட்நாயக் தலைமையிலான பிஜு ஜனதா தளம் தீவிரமாக களமாடி வருகிறது. இம்முறை ஒடிசாவின் மருமகனும் முன்னாள் IAS அதிகாரியுமான வி.கே.பாண்டியன் அவர்கள் நவீன் பட்நாயக்கிற்கு பக்கபலமாக செயல்பட்டு வருகிறார். இந்தியாவின் இளம் அரசியல் தலைவர்களில் ஒருவராக பார்க்கப்படுவர் வி.கே.பாண்டியன். தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டவர். நேர்மறையான பாணியில் வளர்ச்சி பாதைக்கான விஷயங்களை முன்வைத்து பேசி வரும் வி.கே.பாண்டியன் பிரச்சாரங்கள் அம்மாநில மக்கள் மத்தியில் பெரிதும் எடுபட்டு வருவதாக கூறுகின்றனர். இவர் சமீபத்தில் ஆங்கில செய்தி ஊடகத்திற்கு பேட்டியளித்தார். அதில் முதலமைச்சர் நவீன் பட்நாயக் உடனான நட்பு எப்படிப்பட்டது என்று கேட்கப்பட்டது. அதற்கு நாங்கள் செய்யும் வேலையால் ஒன்றிணைந்து நிற்கிறோம். எங்கள் இருவரின் எண்ண ஓட்டமும் ஒரே மாதிரியாக இருக்கின்றன. மக்கள் நலனிற்காக வேலை செய்ய வேண்டும். இந்த புள்ளியில் நாங்கள் கைகோர்த்தோம். ஒரு சப் கலெக்டராக பணியை தொடங்கினேன். அப்போது முதலமைச்சர் நவீன் பட்நாயக்கின் சின்ன சின்ன விஷயங்களும் கவனம் ஈர்த்தன. காலஹந்தியில் விளையாட்டுப் பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை வேண்டும் என்று விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். 2002 முதல் 2003ஆம் ஆண்டில் நடந்த விஷயம். நான் விவசாயிகளுக்கு ஆதரவாக நின்றேன். என்னை பலரும் எதிர்த்தார்கள். பணியிட மாற்றம் செய்ய மேலிடத்திற்கு அழுத்தம் கொடுத்தார்கள். ஆனால் முதலமைச்சர் நவீன் பட்நாயக் கரராக சொல்லிவிட்டார், நேர்மையான அதிகாரிகளை மாற்ற முடியாது. இவ்வாறு என்னுடைய பணியின் ஒவ்வொரு நிலையிலும் நவீன் பட்நாயக்கின் தாக்கம் இருந்துள்ளது. மாற்றுத்திறனாளி மக்களுக்காக வேலை செய்ததற்காக தேசிய விருது கிடைத்தது. அப்போது முதல் ஆளாக என்னை தொலைபேசியில் அழைத்து வாழ்த்து சொன்னவர் நவீன் பட்நாயக். இப்படிதான் எனக்குள் நெருக்கமானார். ஒரு கட்டத்தில் எனது குருவாக ஏற்றுக்கொண்டேன் என்றார். நவீன் பட்நாயக்கின் வலது கரம் நீங்கள்தான் என்று பேசி வருகிறார்கள் என்று கேட்டதற்கு, ஒரு விஷயம் தெரியுமா, நவீன் பட்நாயக் இடது கை பழக்கம் உள்ளவர் என்று கூறி புன்னகை செய்தார். என்னை எந்த மாதிரி அழைத்தாலும் அதை பற்றி கவலை இல்லை. எங்களின் நட்பு எல்லாவற்றையும் கடந்தது. பல ஆண்டுகளாக ஒன்றாக பயணித்துள்ளோம். நான் மன வருத்தத்தில் இருந்தால் உடனே அதை அறிந்து கொண்டு என்னை உற்சாகப்படுத்துவார். அந்த அளவிற்கு நட்பு கொண்டிருக்கிறோம். அது மட்டுமின்றி அவர் எந்த இடத்தில் என்ன சிந்திப்பார், அடுத்து என்ன கேள்வி கேட்கப் போகிறார், இக்கட்டான சூழலில் என்ன மாதிரி முடிவுகள் எடுப்பார் போன்றவை எனக்குள் நன்றாக பதிந்திருக்கின்றன என்று வி.கே.பாண்டியன் தெரிவித்தார். பிஜு ஜனதா தள கட்சியின் சேர்ந்ததும் புதிய திட்டங்களுக்கு மாஸ்டர் மைண்டாக இருந்துள்ளார். இவரது சிந்தனையில் உருவான நவீன் ஒடிசா மேஜிக் கார்டு திட்டம் ஒடிசாவில் மட்டுமல்ல பிற மாநிலங்களிலும் உற்று நோக்கும் அளவிற்கு கவனம் பெற்றிருக்கிறது. வி.கே.பாண்டியனின் ட்ரேட்மார்க் என்று கூட சொல்லலாம். இதற்கு கடந்த மார்ச் 5 முதல் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டது. வரும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி முதல் கார்டுகள் வழங்கப்பட உள்ளன. இந்த திட்டம் யாருக்காக என்று பார்த்தால் முழுக்க முழுக்க மாணவர்களுக்காக மட்டுமே. இதனை செழிப்பான எதிர்காலத்திற்கான பாஸ்போர்ட் என்று அடையாளப்படுத்தியுள்ளனர். இந்த கார்டை கல்வி, ஆளுமை திறன் மேம்பாடு, வேலைவாய்ப்பு, பயணம் என பல்வேறு விஷயங்களுக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். நவீன் ஒடிசா மேஜிக் கார்டு என்பது பாயிண்ட் அடிப்படையிலான கார்டாகும். இந்த பாயிண்ட்கள் மாணவர்களின் வருகை பதிவேடு, ஒழுக்கம், தேர்வுகளில் பெறும் மதிப்பெண்கள், கல்வி சாரா செயல்பாடுகளில் பங்களிப்பு, விளையாட்டு, ஆன்லைன் படிப்புகள், ஆளுமையை மேம்படுத்தும் படிப்புகள் உள்ளிட்டவற்றின் அடிப்படையில் வழங்கப்படுகின்றன.
மேற் சொன்ன செயல்பாடுகளில் ஒவ்வொரு மாணவரும் தங்களின் திறன்களுக்கு ஏற்ப வேறுபடுவர். ஒவ்வொரு நிலையிலும் மாணவர்களின் பங்களிப்பிற்கு ஏற்ப பாயிண்டுகள் கிடைக்கும். அதற்கேற்ப சில்வர், கோல்டு, பிளாட்டினம் என கார்டுகளின் அடையாளமும் மாறுபடும். சுருக்கமாக சொல்ல வேண்டுமெனில் சிறப்பான முறையில் செயல்பட்டால் மாணவர்கள் அதிகப்படியான சலுகைகளை பெற முடியும். நவீன் ஒடிசா மேஜிக் கார்டை பயன்படுத்தி பேருந்துகள், ரயில்கள், விமானங்களில் டிக்கெட்களில் குறிப்பிட்ட சதவீதம் சலுகை பெற முடியும். SIM card, internet recharge, WiFi recharge ஆகியவற்றிலும் தள்ளுபடி கிடைக்கும். ஆன்லைன் நூலகங்கள், ஆன்லைன் படிப்புகள், ஆளுமையை மேம்படுத்தும் படிப்புகள், ஒர்க் ஷாப்கள், பயிற்சி மையங்கள், டியூஷன் வகுப்புகள், திறன் மேம்பாட்டு படிப்புகள், மேல் படிப்பிற்கு ஆலோசனைகள், பிற மொழி படிப்புகள் ஆகியவற்றில் கார்டில் உள்ள பாயிண்ட்களுக்கு ஏற்ப ஏராளமான சலுகைகளை பெறலாம். அது மட்டுமின்றி தன்னார்வலர்களாக செயல்படுதல், தேசிய மற்றும் சர்வதேச விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறும் மைதானங்களுக்கு செல்லும் வாய்ப்பை பெறுதல், சர்வதேச ஜானர்கள் மற்றும் செமினார்களில் பங்கேற்றல், சுற்றுலா தலங்களுக்கு செல்லுதல், அருங்காட்சியகங்களுக்கு செல்லுதல் ஆகியவற்றிலும் சலுகைகளை பெறலாம். இந்த கார்டில் உள்ள பாயிண்ட்கள் ஒவ்வொரு படிநிலையாக மாணவர்களின் செயல்பாடுகள் ஆகியவை பொதுவான தகவல் பரிமாற்ற தளம் மூலம் வேலை அளிக்கும் நிறுவனங்களுக்கு பகிரப்படும். இது தகுதி, திறமைக்கு ஏற்ப நல்ல வேலை வாய்ப்பை பெற்றுத்தர பெரிதும் உதவிகரமாக இருக்கிறது. லிங்க்டின் எப்படி செயல்படுகிறதோ அதுபோல ஒரு தளம் என்று சொல்லலாம். கல்வி கடன், தொழில் முனைவோர்களுக்கான கடன் ஆகியவற்றையும் பெற முடியும். இவ்வாறு பல்வேறு சிறப்புகளை கொண்ட நவீன் ஒடிசா மேஜிக் கார்டு திட்டத்தை கொண்டு வந்த வி.கே. பாண்டியனுக்கு பலரும் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். இந்த திட்டம் டெக்னாலஜி உதவியுடன் செயல்படுத்தப்படும். இளைஞர்களின் வாழ்வில் புரட்சிகரமான அம்சமாக இருக்கும். மாணவர்கள், ஆசிரியர்களின் கருத்துக்கள், கோரிக்கைகளை கேட்டு இது மேலும் விரிவுபடுத்தப்படும் என்று வி.கே. பாண்டியன் தெரிவித்துள்ளார்.